Hello all, welcome to Pinch of Salt. இன்றைக்கி நம்ம இட்லி தோசை பூரிக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு whitekurma தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அதிகமாக மசாலா இல்லாத சிம்பிளாக டின்னருக்கு பண்ணக்கூடிய ரெசிபி இது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த குருமாக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய், ஆறு முந்திரி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த முந்திரியை போட்டுக்கலாம். குருமாவோட திக்னஸ்க்காக ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கசகசா, ரெண்டு துண்டு இஞ்சி, ஆறு பல் பூண்டு, ரெண்டு பீஸ் கல்பாசி, காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய். இது ஒயிட் குருமாங்கிறதுனால நம்ம மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். இப்போது இதை இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சு பேன் சூடானதும் அதில் நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இதோட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒயிட் குருமாவுக்கு வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம். வெங்காயம் ரொம்ப வதங்கி கலர் மாற ஆரம்பிச்சிட்டா குருமாவோட கலரும் மாற ஆரம்பிச்சிரும். அதனால் வெங்காயம் பாதி வதங்கும் போது தக்காளி சேர்த்துக்கலாம்.
இதோட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து வதக்கிடலாம். இப்போது இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி முழுசாக வதங்கலை, பாதி வதங்கினதும் நான் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா குருமாவோட கலர் மாறும். அதனால் நான் பாதி தக்காளி வெந்ததும் இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்க போகிறேன். குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சாறு நிமிஷத்தில் குருமா நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து சூடாக பரிமாறலாம். சூடான இட்லியோட நிறைய குருமா ஊற்றி சாப்பிட்டா இன்னும் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.